வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
இன்னைக்கு தான் பாக்குறேன். எப்பவுமே காடு கலகலகலகலன்னு இருக்குமே சத்தம். ஆமா, காட்டுக்குள்ள போகணும், காவல் பார்க்கணும், காவல் கண்ணுங்கருத்துமா இருக்கணும். வள்ளியம்மா கூட காவல் முடியும் தன் வரை துணையோட இருக்கணும் அப்பா சொன்னாரு. அப்பா சொன்னபடி காவலுக்கு போகணும். காவலுக்கு போறதுக்கு முன்னாடி மனசுல இருக்க ஆசையெல்லாம் எடுத்து சொல்லணும்.
நல்லா சொல்லுங்க.
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன் பெட்டிக்காரரே.
என்னங்க?
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
நேத்து வந்தாரு அவரா?
அவர்னே.
அவரே தான். நான் காதலிக்கிறேன்னு சொல்றேன். காதலிக்கிறியம்மா, இந்த வயசுல காதலிக்கலாமா? கல்யாணம் பண்ணணும், தாய் தகப்பனை பாத்துக்க, வேலைக்கு போ, சம்பாரி, அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. காதலின்னு என்ன இப்படி எல்லாரும்
இந்த வயசுல காதலிக்காம அப்புறம் 80 வயசுல காதலிக்க முடியும்?
அம்மா, நீ காதலிச்சு போயிட்டேன்னா நாங்களும் அடுத்து காதல் பண்ணலாம்ல.
நான் காதலிச்சு போயிட்டேன்னா யாரை வச்சு காதல் பண்ணுவீங்க?
நாங்க வேற, நீ தங்கச்சி தானே.
ஓ, நான் இப்படி எல்லாம் சொல்லாதீங்க. அடிக்கடி தங்கச்சின்னு சொல்லி ஹார்ட் அட்டாக் வர வைக்காம. அதனால காதலிக்கிறவரை நினைச்சு என் மனசு எப்படி இருக்கு?
சரி.
பாடல் ஒன்று ராகம் ஒன்று
சேரும் போது அந்த கீதம்
அதை மீண்டும் மீண்டும் கேட்க
பாடல் ஒன்று
ராகம் ஒன்று.
மேகம் உந்தன் கூந்தல் மலராடும் ஊஞ்சலாகும். மேகம் உந்தன் கூந்தல் மலராடும் ஊஞ்சலாகும். பாடல் ஒன்று.
தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலில், தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலில்,
தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் ஜாடையில், தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் ஜாடையில்.
நேரம் இந்த நேரம் விழி போடும் ஓவியம், நேரம் இந்த நேரம் விழி போடும் ஓவியம்.
ஓரம் நெஞ்சின் ஓரம் சுவையாகும் காவியம், ஓரம் நெஞ்சின் ஓரம் சுவையாகும் காவியம்.
மார்பில்
பாடல் ஒன்று
ராகம் ஒன்று
சேரும் போது
அந்த கீதம்
அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும். பாடல் ஒன்று
ராகம் ஒன்று. நன்றி நன்றி நன்றி. எனக்கு அடுத்து ஒருத்தி இருக்கா, அன்பானவ, அழகானவ. ஆத்தாடி அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு. எந்த ஆத்தாடி 2 வருஷமா அந்த பாட்டையே தான் கேட்டேன், பேசாம இருங்க.
அப்படியா?
காதுல ரத்தம் தான் வரல எனக்கெல்லாம். அதனால எனக்கு அடுத்து ஒருத்தி இருக்கா, அன்பானவ, அழகானவ. ஆமா, சித்தப்பா, சேச்சா சித்தப்பா. அந்த அழகு வரணும். பெண்ணுக்கு பெண்ணே பொறாமை கொள்ளும் பேரழகு, அப்படி ஒரு அழகு.
பூட்டால
அவளை இன்னைக்கு சந்திப்போம், நாளைக்கு சந்திப்போம், நாளை கழிச்சு சந்திப்போம், எப்படா சந்திப்போம்னு மனசுல ஒரு பூரி போறது பாருங்க.
துடிக்குது.
எனக்கு தெரியும், அவளை சந்திக்கலேன்னு வச்சுக்கோங்க எனக்கு உயிரே இருக்காது. என் உயிர் அவகிட்ட இருக்கு, அவ உயிர் என்கிட்ட இருக்கு. எங்க ரெண்டு பேர் உயிர் ஒருத்தர் கையில இருக்கு. அந்த அழகி வரட்டும், ஒன்னா சேர்ந்து காட்டு காவலுக்கு போவோம்.
அண்ணன் நடப்பேன் அச்சு வட்டம் போல் இருப்பேன், அச்சு வட்டம் போல் இருப்பேன்.
அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அழகு பெண்ணுகளா
சின்ன நடப்பேன் ஜோடி பெண்டுகளா சீரான நடப்பேன்.
ஏ ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு.
ஏ ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ஏ ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு. ரோசா பூ வாடி இருச்சு அழகு பெண்ணுகளா ராசாவை காணலையே.
ரோசா பூ வாடிருச்சு அழகு பெண்டுகளா ராசாவை காணலையே.
மாமா
அடையமா
ஏ மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்து.
மல்லாந்தா ஓடு.
ஏ மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்து.
மல்லாந்து படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்து மாமாவை மாடு மிதிச்சிருச்சு. மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு. நீ ஐத்தா வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தே.
ஐத்தா வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
அகலமா படுத்திருந்தே ஐத்தாத ஆடு கடிச்சிருச்சு.
எதை புடிச்சு
மாங்காயில ஆடு கடிச்சிருச்சு. போதும். எல்லாம் இந்த இடைப்பட்டி கண்ணை பண்ற வேலை தானே. திருப்பலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு போட்டுக்கிட்டு மட்டார் மட்டாருன்னு அடிக்கிறீங்க, நைவு அடிக்கிறீங்க. உங்களை மாதிரி நைவு அடிக்கவே முடியாது. கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க. நமது ஊருக்கு பாதுகாப்பினை வழங்க வந்திருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் அன்பு ஐயாவை விழா மேடைக்கு அன்போடு வருக வருக அன்போடு அழைக்கின்றோம். வரட்டும்.
ஏடி, அப்ப நாங்க போயிட்டு வரவா?
போயிட்டு வாங்க, பக்குவமா. இங்க பாருங்க, செருப்பு அங்கேயே கழட்டி போட்டு வந்துருங்க.
இங்க புள்ளுடி.
எல்லாம் நெரிஞ்சு முள்ளா இருக்கு. முள்ளா இருக்குமா? முள்ளா இருக்கு.
ஆனானு யானை.
யானை நெஞ்சு மருத்துவ குண்டியில குத்துது உட்காந்து. அடியே வாடி, காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும் வாரேன்னு சொல்லி என்னை வர சொல்லிட்டு எங்கடி போனேன்?
போதும் போப்பா, ஒண்ணு கடிப்பா போய்.
டேபிள் கொஞ்சம் உயரமா போச்சு.
பொத்துருச்சப்பா.
அடியே நல்லா இருக்கியா?
அடாடாடாடாடாடா, என்ன அழகு! பெண்ணுக்கு பெண்ணே பொறாமை கொள்ளும் பேர் அழகு, காந்த கண்ணழகி.
அடி போடி நீ பைத்தியக்காரி, நீ ஒருத்தி தாண்டி என்னை அழகுன்னு சொல்ற.
என்னடி இப்படி சொல்ற? அப்படி கிடையாதுடி. அழகா இருந்தா அழகாத்தான் இருக்கும். நாங்கெல்லாம் வந்து மேக்கப் போட்டா தான் அழகு. நீ இயற்கையாவே அழகு.
அடியாண்டி ஆண்டவன் எனக்கு ஒரு குறைய கொடுத்துட்டான்.
என்ன குறை என்ன குறை நேர்ந்தது என்று சொல்லு.
அடியே ஆண்டவன் மட்டும் எனக்கு அந்த குறை கொடுக்காம இருந்திருந்தானா சொல்லிச்சிருப்பேன்டி, சோழியை முடிச்சிருப்பேன்.
கொள்ள உரைய காலி பண்ணிருப்ப. சொல்லு.
அழகு படைச்ச ஆண்டவன் ஒரு சொலக படைக்காம விட்டுட்டேன்.
படைச்சிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
செங்கமலை தந்தரில் ஒரு 40 வீடு வாங்கியிருப்பேன்.
40 வீட்டுக்குள்ள உங்களை வச்சிருக்க மாட்டாங்களே, செத்தா வெளியே தான் வச்சிருக்க முடியும்.
என்ன பண்ண சொல்ற? போயிட்டு போகுது வக்காளி, சாகிறதுக்கு முன்னாடி வக்காளி நல்லா செஞ்சுட்டு சாவுமே.
ஆண்டவன் சொத்து ஆளுக்கு நாலு குத்துன்னு பிரிக்கிற.
போயிட்டு வேண்டியதா. செத்ததுக்கு அப்புறம் இந்த உடம்பு என்ன செய்ய போறாங்க?
மண்ணு திங்கும், என் நெருப்பு திங்கும்.
மண்ணு தின்ற உடம்பு மனசு பைப்புளி தின்னுட்டு போகுதுடி. எப்பயுமே அந்த பெருந்தன்மையோட வந்துடணும்.
அப்பனா நீ செத்த பிறகு உன்னை கூறு போட்டு எல்லாத்தையும் திங்க சொல்ற.
கூறு போட்டு கூறு போறதுக்கு முன்னாலே சாப்பிட சொல்றேன். இப்படி அழகு வச்சு உடம்ப எதுக்கு இப்படி வச்சுக்கிட்டு இருக்க?
அப்படி செய்யக்கூடாது.
பாதுகாப்பா ஏன் இப்படி வைக்கணுங்கிற? ஏன் மூடி மூடி வைக்கணும்?
மூடி இருக்கிற வரையும் தாண்டி பொருளுக்கு மதிப்பு. திறந்துட்டோம்னா தூணு போயிருவாங்க.
இப்ப நீ சொல்றதான் தப்பு.
என்ன?
மூடி வச்சிருந்தேன்னு வையே, ரவுண்டு கட்டிக்கிட்டே இருப்பாங்க.
என்ன?
உள்ள எப்படி இருக்கும், அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமா, ஒருவேளை அந்த மாதிரி இருக்குமா, இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லி கற்பனையிலேயே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. திறந்து காமிச்சிட்டேன்னு வையே, இம்புட்டு தானாக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போயிடுவாங்க.
சரி, போக மாட்டாங்க, படுத்துக்குவாங்க.
எது ஏன் ஓன்ட்ட போக மாட்டாங்க, ஏன்ட்ட போயிடுவாங்க. சரி இருக்கட்டும், நம்மளாம் எங்கடி போறோம்?
நம்மளாம் காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
காட்டுக்குள்ள போறதுக்கு முன்னால என்னென்ன வாங்கணும்? காடு, மலை, திரைப்படம்.
காடு, மலை, திரைப்புணம். காடு, மலை, திரைப்புணம்.
காடு, மலை, திரைப்படம்.
காட்டுக்கு வழி தெரியும்னா யார்கிட்ட வழி கேட்கணும்?
மேப்பு கிட்டதான் வழி கேட்கணும்.
மேப்ப குள்ள நரி வந்து திருடிடும்.
அப்ப திருடும் பொழுது என்ன சொல்லணும்? குள்ள நரி திருடாதே.
குள்ள நரி திருடக்கூடாது, குள்ள நரி திருடக்கூடாது சொல்லணும்.
செங்கமலத்தான் தெருக்கார ஊரா நினைப்பாங்க, நல்ல பிள்ளைய கூட்டிட்டு வாங்கினா பால்வாடி பக்கிகளை கூட்டிட்டு வந்திருக்காங்க.
என்ன?
டிவியில டோரா பூச்சியை பார்த்துட்டு வந்துக்கிட்டு மேடையில சொருகி திரியிறாங்கன்னு சொல்ல போறாங்க.
ஏய், சொன்னாலும் சொல்லலாம், நம்மளாம் குழந்தைங்க தாண்டி.
ஆமாண்டி, நம்மளுக்கு இன்னும் 13 வயசு தாண்டவே இல்லை.
தாண்டவே இல்லைன்னு கோயில்ல தாண்டி சத்தியம் பண்ணணும்.
அப்படிலாம் கோயில சத்தியம் பண்ணோம்னா ரத்தம் வந்துடும். அப்படிலாம் கோயில சத்தியம் பண்ணக்கூடாது.
அப்பா நம்மளுக்காண்டி எவ்வளவு அழகா அந்த குடிசை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி.
நம்ம நீ குடிச்சு அந்த பக்கம் ஓட்டு வீடு, அந்த பக்கம் தண்ணி மழை,
இந்த மாதிரி வீட்டுல இருக்கிற வரைக்கும் யாருக்கும் எதுவும் இல்லை, ஆரோக்கியமா இருந்துச்சு.
உடம்பு ஆரோக்கியமா இருந்துச்சு. இப்ப
இப்ப பிரஷரு சுகரு.
வீட்டுக்குள்ளேயே செருப்பு போட்டு தான் நடக்கிறாங்க.
அந்த காலத்துல எல்லாம் மாடை கூட்டிட்டு காலையில உழுக போனாங்க. இப்ப எல்லாம் அம்புட்டு பேரும் நாயை கூட்டுக்கிட்டு உழுக போறாங்க.
நீ முதவே சொல்லியிருந்தா மேடைக்கு ஒரு மாடை வந்துச்சு கூட்டிட்டு போக சொல்லிருப்பேன்ல.
அது காளை மாடு யாரை தேடி வந்திருக்கு? பொட்டை மாடு தேடி வந்திருக்கு.
பரவாயில்ல இருக்கட்டும், காளை மாடா இருந்தா உழவுக்கு தானே வந்திருக்கு.
செனைக்கு தெரியுது.
சரி, கோயில் மாடா இருக்க போதுடி. இருக்கட்ட. அம்மா பாத்தியாடி?
சரி, நீ பாத்தியா?
நான் இன்னும் பார்க்கவே இல்லடி.
நீ யாரையாவது காதலிக்கிறியா?
ஆமா, அதை காதல் பண்ணி என்னத்தை பண்ணி என்னத்தை செய்ய, எல்லாம் செய்யறது,
ஏண்டி அப்படி சொல்ற? நான் அம்மாட்ட சொல்லியிருக்கேன், காதலிக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
எல்லாத்தையும் செய்யறது. அடி ஏன்டி நீ வேற? ஆம்பளை எல்லாம் ரொம்ப மோசம்டி. பில்டப்போடு அவ்வளவுதான், வாய்ப்பு வச்சுதான், செயல்பாடே கிடையாது. எனக்கு ஆயக்கலை 64 கலையும் தெரியும் சொல்லுவாங்க. முண்டையை கட்டிங்க போட்டு பழுக்கிற ஆளுக்குதான்.
உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியுது?
எல்லாம் நம்ம ஆளு சொல்லி கொடுத்தாதே.
நீ கல்யாணமே பண்ணாத ஒரு கன்னி கல்யாத கற்பு கரசி அல்லவா?
யாரு சொன்னா? நான் பொல்புல் திணிடி பத்தினிடி.
ஏய், என்ன பத்தினா?
நான் யாரை தெரியுமா கல்யாணம் பண்ணியிருக்கேன்?
யார?
மைசூர் இருக்கார் மனோகரன் இருக்கார் பாத்தியா, அவரைத்தான் கல்யாணம் பண்ணி.
ஆமா, அது எனக்கு ஓசியில வந்து உனக்கு போடையிலே தெரியும்,
அப்ப நினைச்சுக்கோ யார் என் புருஷன்னு.
எனக்கு தெரியும். அப்ப அவரை தான் நீ காதலிக்கிற.
அவரைத்தான் கல்யாணம் பண்ணேன்.
சரி, உங்க ரெண்டு பேத்துக்கு ஏன் தலைமையில தான் கல்யாணம்?
தலை நனைஞ்சு போகும், மூத்திரம் மேய்ஞ்சு போடுவோம் தலையில உட்காந்து.
எதுக்கு? ஏய் எரும மாடு, நான் வந்து உங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவர் தாலி எடுத்து கொடுத்து எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு உங்ககிட்ட பாலை கொடுப்பேன்.
அப்புறம் என்ன?
அவர் பழம் வச்சுட்டு உட்காந்துருப்பாரு.
அடியாண்டி பாவம், பழம்லாம் எதிர்பார்க்க முடியாதுடி.
சொல்றத கேள்வி, பாலை கொண்டுட்டு நீ உள்ள போவ. ரூமு கதவை நீ திறந்தோடனே உன்னைய தள்ளி விட்டு நான் உள்ள போயிருவேன், கதவை சாத்திடுவேன்.
விருந்துக்கு வந்த முண்டாட்டியை கெடுத்த கதையாட்ட கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீ உள்ள ஓரியா, நான் வெளியில உட்காந்து வாட்ச்மேன் வேலை பார்க்கணும்.
நான் என்ன சொல்றேன், கல்யாணத்தை மட்டும் நீ பண்ணு, மித்த வேலையை நான் பாத்துக்கிறேன்.
மித்தது
ரெண்டு நீ போய் என்ன பண்ண போற?
நீ எதிர்பார்க்கறது வேஸ்ட். நான் பால் கொண்டு போறேன், அவர் பழம் கொண்டு வருவார் நீ நினைக்கிற. அவர் போற ஊர் பூரா மைக் செட்டு போட்டு மைக் செட்டு போட்டு பழம் அவிஞ்சு போய் கிடக்குது. வேணாம், நீ எதிர்பார்க்கறதும் வேஸ்ட். பாவத்தை போயிட்டு அவரை சிரமப்படுத்தக்கூடாது. சரி, அம்மாவை எதிர்பார்ப்போமா?
அப்புறம் என்னடி உங்க வார்த்தையெல்லாம்
டீ ஏதாவது குடிச்சிட்டீங்களா?
முடிஞ்சிருச்சு, பட்டிமன்றம் முடிஞ்சிருச்சு. அம்மா
ஆமா.
பறவைகள் மழை முழுவதும் இரு பறவைகள் மழை முழுவதும் எங்கே எங்கே பறந்த இதை மருவினில் இரு கனிகளும் இங்கே அங்கே கனிந்தன. இதை கடவுள் சொல்லும் ரகசியம், நீ தெய்வம் தந்த அதிசயம். இரு பறவைகள் மழை முழுவதும் இங்கே எங்கே பறந்தன. சாரல் தோறும் முகில்களும் தஞ்சம் பாடும் மலர்களும், சாரல் கூறும் முகில்களும் தஞ்சம் பாடும் மலர்களும் ஆனந்த புதுவெள்ள நீரோட்டமும் ஆனந்த புதுவெள்ள நீரோட்டமும் மானாக கலைமானாக பார்த்தன ரசித்த ஓராயிரமே பறவைகள் மழை முழுவதும் இங்கே இங்கே பறந்தன பூவில் பொங்கும் நிறங்களே பூக்கள் ஆடும் வனங்களே பொங்கும் நிறங்களில் பூக்கள் ஆடும் வனங்களே எங்கெங்கும் அவர் போல் நான் காண்கிறேன், அங்கங்கு என்னை போல அவர் காண்கிறார். நீ என்றோ இனி நானே என்றோ அழைக்கவும் பிரிக்கவும் முடியாதம்மா. பறவைகள் மழை முழுவதும் எங்கே எங்கே பறந்தன, இரு மரமினில் இரு கனிகளும் அங்கே அங்கே அணிந்தன. இரு கண்கள் சொல்லும் ரகசியமோ நீ தெய்வம் தந்த அதிசயம். லலலா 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 லலலா.
வாங்கம்மா, வணக்கம்மா. தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். என்ன அந்த பெண்ணு ஒளிகிறாளே? வாங்கம்மா, வணக்கம்மா. தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். யார் இந்த பெண்ணு அதிக பிரசங்கித்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல வந்து?
இவ்வளவுதாம்மா உங்க அப்பா வச்சிருக்க.
அப்ப இவன் எனக்கு சித்தி வேணும். சித்தி.
கண்ணின் மணி கண்ணின் மணி இத பாரம்மா.
ஏ ஏ ஏ
எதை பார்க்க?
மனச பார்க்க சொல்றேன்.
அவங்களே அதெல்லாம் மறந்துட்டு இங்க வந்து உட்காந்துருக்கா. திரும்ப என்ன ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்க?
என்னம்மா ஏன் கோபப்படுறீங்க?
ஏண்டி நீ ஒரு பெண் தானே?
ஏம்மா நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
என்னடி
நீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. இன்னும் உங்க அப்பாவுக்கு நான் வாக்கு போடல.
ஏய் வாக்கப்படல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
வாக்கு போடல. ஆமா,
நீங்க ஒரு பெண்ணு தானே?
நாம போடாம விட்டேன்.
உங்க அப்பா எனக்கு நாக்கு போடல.
ஏய் நீங்க ஒரு பெண்ணு தானே?
ஆமாம்மா, தாராளமா.
உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கவா? ஒரு சந்தேகம் கேட்கவா? ஒரு பெண்ணுக்கு ஓயாத வேலை என்ன வேலைன்னு சொல்லுங்க பாப்போம்.
என்ன சந்தேகம்? புள்ள வைக்கிற வேலை.
ஆமா, ஜெராக்ஸ் மிஷின் பெத்துக்கிட்டே.
இது யாரு புதுசா உன்னை குரலையை கிளப்பி விட்டு இருக்க?
ஏம்மா
ஒரு பெண்ணுக்கு ஓயாத வேலை அப்படி மாறாப்ப இழுத்து விடுறதா பெண்ணுக்கு ஓயாத வேலைனாங்க. இந்த மாறாப்ப நீ போடுறது ஒண்ணுதான், போடாம இருக்கிறது ஒண்ணுது.
பாக்குறவங்க கண்ணுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியா தெரியணும்.
ஏய் அது என்னடி உள்ள இருக்கிறத மட்டும் வெளியில தெரியுது?
அப்பவே சொல்லிட்டேன், காசு குடுக்கற மகாராஜங்க சேத்த பாத்துட்டு போட்டுங்கிறாங்க.
ஏமா இவங்களும் ஒரு பெண் தானே, அவங்க எவ்வளவு அடக்க ஒடுக்கமா ஆடை அணிச்சிருக்காங்க.
அவளை பத்தி உங்களுக்கு தெரியாதுமா. அவ உள்குத்து வேலை நிறைய பண்ணுவா. நான் தான் ஓப்பன் டைப்பு காமிச்சு புடிவேன் இதுதான்ட்டு. இவன் மறைமுகமா காமிச்சு ஆளுகளை இழுக்க பாப்பா. கொஞ்சம் ரப்பன் டைப்பு.
சரி எனக்கு தெரியாது, இன்னைக்கு தான் முத முத உங்க ரெண்டு பேருமே சந்திக்கிறேன்.
பாருங்களேன்,
ஆத்தாடி,
முத 2-3 ஓட்டு விழுந்துச்சு, இப்போ ஒரு ஓட்டுக்கு மேல தாண்ட மாட்டேங்குது.
இப்ப பாருங்க,
வேணாம் வேணாம் பாபா, பிள்ளைக்கு இருள் அடிச்சு வச்சு போல இருக்கு.
உனக்கு வேண்டாம், இன்னும் நீ பழுக்கல, பேசாம இரு.
அம்மா
சரி, அதெல்லாம் வேணுமா? இந்த இடத்த பார்க்கலாம் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா
உங்க மனசு எப்படிமா இருக்கு?
அடே அப்பா, எனக்கெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு மனசு ஆளு
ஐயோ, ஆடக்கூடாது.
ஆடணும் பாடணும்,
புரியுதுமா.
உனக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப பத்திரமா இருக்கணுமா. ஆடணும் பாடணும் விளையாடணும், அவ்வளவு ஆனந்தமா இழுத்து வச்சுக்கிறேன்.
ஆமா, இந்த இடத்த பார்த்தா எல்லாரும் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா.
உங்க மனசு இருக்கிற விஷயத்த சொல்லுவோம்.
ஆமா, உங்க மனசு எங்க மனசு கேட்டீங்க, இடத்துக்கு தலைவி நீங்க தானே.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, ஏ நான் தான் முதல்ல சொல்றேன், என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்ப உங்க மனசு
உங்க மனசுலாம் அப்படி இருக்கு.
நான் ஏற்கனவே அம்மாட்ட உன்னைய பத்தி சொல்லியிருக்கேன், நீங்க சந்தோஷமா இருக்கிறலாமா எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துங்கம்மான்னு சொல்லியிருக்கேன்.
எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துறதுனா எப்படி சந்தோஷப்படுத்துறது?
அது இல்லடி, அம்மா தலைவி இல்லையா?
ஆடி பாடி
தலைவி எப்படி சந்தோஷமா இருந்தா நம்ம சந்தோஷமா இருக்கணும், தலைவி சோகமா இருந்தா நம்மளும் சோகமா இருக்கணும். ஏன்னா இடத்திற்கு தகுந்த மாதிரி.
தலைவியே சோகமா இருந்தாலும் உடல் இருக்கிறவங்களை உற்சாகப்படுத்தணும். ஆமா, நீங்க எவ்வளவு தோன்றாதீங்கம்மா, ஏமா அப்படி சோகமா இருக்கீங்க அப்படின்னு தைரியப்படுத்தணும். நீ
அப்படி ஆளை மட்டும் நம்ப கூடாதுமா. அவன் இப்படி சோகமா இருக்கீங்கன்னு சந்தோஷத்துல உங்களை உற்சாகப்படுத்துறியான்.
அது வந்து துரோகி கூடவே இருந்து குழி வரிக்கிறாள்.
அது நிறைய இருக்காமா.
அப்படி நீங்க அம்மா,
அந்த மாதிரி ஆளுகளோட சேரவே கூடாது முத.
நானா ஒரு மாதிரியா சோகமா இருந்தேன்னு வைங்களேன், நானா ஒரு மாதிரியா சோகமா இருந்தேன்னு வைங்க, மைசூருக்கார் மனோகர் இருக்காரு, கொஞ்சம் லேசா மூடி ஏற்றி விட்டுருவாரு.
ஏய்,
ஏய், நீ ஏன்டி அவர்கிட்டயே போற? நாங்களாம் உனக்கு ஆளா தெரியலையா? நாதாரி முண்டை.
இந்த இடத்த பார்த்தா எல்லாரும் மனசு சந்தோஷமா இருக்கா?
ஆமாமா,
சந்தோஷத்தை எடுத்து சொல்லிடுமா?
நம்மளும் கேட்கறோம்ல, பாவம் பக்கவாத்திய கலைஞர்கள் அவங்களையும் கேட்கணுமா இல்லையா?
ஆமா,
எங்க பெட்டிக்கார நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா?
நீங்க இருக்கையில என்ன கவலை எனக்கு?
அப்ப நான் வந்து உங்க
அப்படி கேட்க நீ கேட்காத, நான் கேக்குறேன். எங்க பெட்டிக்காரர் நீங்க சந்தோஷமா இருக்கீங்க?
என்ன மனுஷன் ஊடால ஊடால கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்க. நீங்க வாங்கம்மா.
அவர்கிட்ட மட்டும் தாண்டி நான்
அம்மா சீக்கிரம் பறவை விரட்டி வீட்டு பக்கம் போவோம்மா. நீ பறவை விரட்டிருமா.
திந்தி நாக்கடி திரக்கு நாக்கடி திந்தி நாக்கடி திந்தினா திந்தி நாக்கடி திரக்கு நாக்கடி திந்தி நாக்கடி திந்தினா திந்தி நாக்கடி திரக்கு நாக்கடி திந்தி நாக்கடி திந்தினா திந்தி நாக்கடி திரக்கு நாக்கடி திந்தி நாக்கடி திந்தினா. எழிலங்குயிலே இளமலையிலே ஆடாத குருத்தே மானே முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பரிசு பெண்ணரசி பாட்டு பாடும் மாலைக்கு மாமனாரே.
மனசுக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. கல கல கலகலன்னு இருக்கு.
ஆமா, சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு தாண்டி கலகலன்னு போகுது.
ஆத்தாடி எத்த தண்டி
ஏய் எதை சொல்லிக்கிட்டு இருக்க?
பாட்டா சந்தோஷமா ஆடி பாடி
பறவைலாம் வந்துருச்சுடி, ஒரே வரட்டா
நிஜமாவே எனக்கு போதுமா?
புரியல என்னால. பறவைலாம் வந்துருச்சு.
மிரட்டிக்கிட்டே.
எப்படி தெரியுதா?
ஆலோலம் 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 ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் சோலமே
பறவைக்கு பூரா ஆபரேஷன் பண்றாரு.
ஆலோலம் சோலமே.
நல்லா அடிச்சேன்.
சின்னஞ்சிறு சிட்டுக்கலாம் என்னங்களே பறவைகளா வகை போல வச்சிகளா.
சின்னஞ்சிறு சிட்டிகளா செம்பருந்து கூட்டங்களா.
சின்ன சிறு சிட்டுகளா செண்பக பறவைகளா.
ஏய் என்னடி பண்ற? பறவைய கொல்ல தெரியுற நீனு.
மேல யாரோ கொடி ஏத்திக்கிட்டு இருக்காங்க.
சின்னஞ்சிறு
சின்ன சிறு சிட்டுகளா சீரிப்பாயும் பறவைகளா.
சின்னஞ்சிறு சிட்டிகளா செம்பருந்து கூட்டங்களா.
என்ன
என்ன பாட்டு பாடிக்கிறீங்க நீ? என்னடி எதையோ கொண்டு
ஓ போடு அப்படின்னா ஓம்காரம். ஓ ஓ
ஆமா.
ஆளோளம். ஓ எப்படி இவ்வளவு அறிவா நீ பேசு?
அதுதாம்மா. ஓ போடு.
ஏய் நீ வந்ததுல இருந்து ஒரு பொம்பளை மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறீ.
மஞ்சள் தேய்ச்சி குளிக்க மாட்டியா? வெறும் மசுறு மட்டையுமா இருக்கு. பொம்பளை தானே, ஒரு உள்பாவாடை கூட கட்டல.
லூசு கழுத ரோம கட்டு உள்ள பொம்பளைக்கு தான் சுகம் அதிகம் இருக்காங்க.
அப்பனா நம்மளுக்கு அது இல்ல.
என்னைய கட்டவே கரணகால் இழுத்து சாகணும்.
என்ன பண்ணுவ?
செய்ய முடியாத முன்னே எதுக்கு உசுரோட வாழணும், சாகட்டும்.
ஏய் உங்களை வச்சு காவல் பார்க்க முடியாது.
அம்மா வாங்கம்மா. சரிம்மா.
ஆளு ஒரு பக்கமா போயிருவோம் சரியா?
உம்மா நீங்க அந்த மூலைக்கு போங்க, நான் இந்த மூலைக்கு போறேன்.
நாங்க ரெண்டு பேரும் இந்த மூலைக்கு போயிடுறோம், நீ இந்த பக்கமா போயிரு.
அங்கிட்டு போய் யார் போய் மூத்திரம் அதிகமா அடிக்க
ஏய் ஆளுக்கு ஒரு பக்கமா காவல் பார்ப்போம் முடி.
ஆயிடுமா?
தவம் முடிந்த தவ யானைகள் வரக்கூடிய இடம். அப்படி யாரும் நீ கூப்பிடுங்க, வேற யாரும் நீங்களே பாத்துக்கோங்க. போலாமா?
கண்டிப்பாமா.
சோ.
உப்பு காயத்தை எடுத்துட்டு வா, கொர கொரன்னு தேய்க்கணும்.